இப்போ உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்துக்கு அதிமுக தரப்புலையும் பிஜேபி தரப்புலையும் கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மின் கட்டணம் உயர்த்தப்பட்டதுக்கு காரணமே பிஜேபி மோடி அரசு கொண்டு வந்த உதய் மின் திட்டமும் அதில் கையெழுத்து போட்டு தமிழ்நாட்டை அடமானம் வச்ச அதிமுகவும் தான். முதல்ல உதய் மின் திட்டம் அப்படின்னா என்ன, அதோட நிபந்தனைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம்.
மின்சார வாரியங்களின் சீர்திருத்த திட்டமான உதய் திட்டத்தில் தமிழகம் இணைய உள்ள நிலையில் இதன் சாதக பாதக வாய்ப்புகள் குறித்து பார்க்கலாம். உதய் திட்டத்தில் இணைவதால் மின் வாரியத்தை நஷ்டத்திலிருந்து மீட்க மாநில அரசுக்கு குறைந்த வட்டியில் மத்திய அரசின் கடன் கிடைக்கும். இதன் மூலம் மின் விநியோக நிறுவனங்கள் இழப்பிலிருந்து மீள வழி ஏற்படும். அதோடு புதிய மின் உற்பத்தி திட்டங்களுக்கு மத்திய அரசின் நிதி உதவி கிடைக்கும். அதே நேரம் நிலக்கரி உள்ளிட்டவற்றின் விலை உயரும் போது மின் உற்பத்தி செலவும் உயரும். இதற்கேற்ப அவ்வப்போது மின் கட்டணங்களையும் உயர்த்த வேண்டியிருக்கும். உதய் திட்டத்தின் மிக முக்கியமான பாதக அம்சமாக இது பார்க்கப்படுகிறது.
மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி பெட்ரோல் டீசல் விலையை மாற்றி அமைக்கிற மாதிரி மின் கட்டணத்தையும் மாற்றி அமைக்கணும். இதுதான் அந்த உதய் ஒப்பந்தத்தோட மெயின் கண்டிஷன். மூணு மாதம் அப்படிங்கிறத பின்னாடி ஒப்பந்தம் போட்டப்ப வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படின்னு மாற்றிக்கிட்டாங்க. அடுத்து உதய் திட்டம் பற்றி மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் என்ன கருத்து சொன்னாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள்.
எனவே மின்சார வாரியங்களின் கடன்களை மாநில அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், அவ்வாறு ஏற்றுக்கொண்டால் மின்சார வாரியங்கள் மீண்டும் கடன் பெற்று மின்சாரத்தை வழங்கி மக்களுக்கு வழங்க இயலும் என்ற அடிப்படையிலும் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. எனவேதான் இந்த திட்டம் தனியார் மின் உற்பத்தியாளர்களுக்கும் வங்கிகளுக்கும் லாபகரமாக அமையும் என்றாலும் தமிழக அரசுக்கும் தமிழக மக்களுக்கும் பாதிப்பையே ஏற்படுத்தும்.
ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்தப்ப அப்போதைய மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் உதய் மின் திட்டத்தை பற்றி என்ன கருத்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பாருங்கள்.
உதய் என்ற பெயரில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மின்துறை சீரமைப்பு திட்டம் மக்களை ஏமாற்றும் செயல் என்பதால் தான் அதில் தமிழக அரசு சேரவில்லை என மாநில மின்துறை அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் கூறியுள்ளார். உதய் மின்துறை சீரமைப்பு திட்டத்தில் தமிழக அரசு கையெழுத்திடவில்லை என மத்திய மின்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் குற்றம் சாட்டியிருந்த நிலையில் நத்தம் விஸ்வநாதனின் விளக்கம் வெளியாகியிருக்கிறது. உதய் திட்டத்தால் மாநில அரசுக்கோ நுகர்வோருக்கோ எந்தவித பயனும் இல்லை என்பதே தமிழக அரசின் கருத்து என்றும் அமைச்சர் தன் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
அப்போதைய திமுக பொருளாளராக இருந்த திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த உதய் திட்டத்தை எதிர்த்தார். அவருக்கு அப்போதைய ஒன்றிய மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த பியூஷ் கோயல் அவர்கள் என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிறதையும் பாருங்கள்.
முதலமைச்சர் ஜெயலலிதா மருத்துவமனையில் இருப்பதை பயன்படுத்தி உதய் திட்டத்திற்கு அனுமதி பெறவில்லை என்று மத்திய மின்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியுள்ளார். இது தொடர்பாக திமுக பொருளாளர் மு க ஸ்டாலின் தெரிவித்த குற்றச்சாட்டுக்கு மறுப்பு தெரிவித்த பியூஷ் கோயல்,
அடுத்து முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் தங்கமணி அவர்கள் உதய் மின் திட்டத்தில் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி குமராபாளையத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் உதய் மின் திட்டத்தை பற்றி என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க.
மத்திய அரசின் உதய் திட்டத்தால் தமிழக மக்களுக்கு இன்னல்தான் என்றும் மக்களை பாதிக்கும் இதுபோன்ற திட்டங்களை முதலமைச்சர் ஜெயலலிதா ஏற்றுக்கொள்ள மாட்டார் எனவும் மின்சாரத்துறை அமைச்சர் பி தங்கமணி விளக்கமளித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய தங்கமணி உதய் மின் திட்டம் குறித்த திமுக தலைவர் கருணாநிதியின் அறிக்கைக்கு பதில் அளித்தார். மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை மின் கட்டணத்தை உயர்த்தி கொள்ளலாம் என்பன போன்ற உதய் திட்டத்தின் சில அம்சங்களில் மாற்றம் கொண்டு வந்தால் தமிழகம் அதில் சேரும் என முதலமைச்சர் ஜெயலலிதா பிரதமரிடம் கூறியதை தங்கமணி நினைவு கூர்ந்தார். உதய் திட்டம் குறித்து கருணாநிதி முரண்பாடான அறிக்கைகளை வெளியிடுவதாக குற்றம் சாட்டிய தங்கமணி மக்களை பாதிக்கும் எந்த திட்டத்தையும் தமிழக அரசு ஏற்காது என கூறியுள்ளார்.
அம்மா அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் செய்வார்களே ஒழிய உங்களை போன்று காலத்திற்கும் நேரத்திற்கும் தகுந்தால் போல் அரசியல் செய்கின்ற அரசியல் தலைவர் எங்கள் இதயம் அம்மா அவர்கள் இல்லை என்பதையும் இந்த உதய திட்டத்தில் சேர்வதனால் தமிழகத்திற்கு பலன் இருந்தால் மட்டும்தான் மாண்புமிகு அம்மா அவர்கள் சேருவார்கள். இல்லை என்றால் அந்த திட்டத்தை கைவிட்டு விட்டு இவ்வளவு நாள் அம்மா அவர்கள் கஷ்டப்பட்டார்கள், இன்னும் கஷ்டப்பட்டு தமிழக மக்களுக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் அம்மா அவர்கள் செய்வார்கள் என்பதை.
அடுத்து முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் தங்கமணி அவர்கள் உதய் மின் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்ட செய்தியை பாருங்கள்.
Of free power to all domestic consumers was implemented by Honorable Amma's government. Tamil Nadu under leadership of Amma has been become power surplus state, has been providing twenty-four into seven power to all categories of consumers. Tamil Nadu Generation and Distribution Corporation, TANGEDCO, had already shown a substantial financial improvement in the financial year two thousand fifteen sixteen and brought
உதய் மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டு வந்த சில வருடங்களில் அந்த ஒப்பந்தத்தில் சொன்ன மாதிரி மின் பகிர்மான கழகத்தோட கடன் சுமை குறைஞ்சுதா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை, கடன் சுமை ஏறி தான் இருக்குது. அது சம்மந்தமான டேட்டாவையும் பாருங்கள்.
மின்துறை சீரமைப்பிற்கான உதய் திட்டம் அமலாக்கப்பட்ட பின்னரும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் நிதிநிலை மேம்படவில்லை என்பது சிஏஜி அறிக்கை மூலமாக தெரியவந்துள்ளது.
தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் நிதி செயல்பாடுகள் குறித்து சிஏஜி எனப்படும் இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கைத்துறையின் ஆய்வறிக்கை சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டது. இதில் உதய் திட்டம் அமலுக்கு வரும் முன், அதாவது இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் டான்ஜெட்கோவின் நஷ்டம் எண்பத்து ஓராயிரத்து முன்னூற்று பன்னிரண்டு கோடி ரூபாயாக இருந்ததாகவும், அத்திட்டம் முடிவுக்கு வந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் நஷ்டம் ஒரு லட்சத்து இருபதாயிரம் கோடி ரூபாயாக அதிகரித்ததாகவும் சிஏஜி அறிக்கை தெரிவித்துள்ளது.
தமிழ்நாடு மின்சார வாரியத்துடைய நிதி நிலைமை பார்த்தீங்கன்னா கடந்த ஐந்து ஆண்டுகள்ல பெரிய அளவில் வந்து மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது நம்மால பார்க்க முடிகிறது. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு அந்த நிதியாண்டுல பார்க்கும்போது அதனுடைய இழப்பீடு என்பது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூத்தி அறுபது கோடி ரூபாய் அளவிற்கு அதில் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. பதினெட்டு பத்தொன்பது நிதியாண்டுல பன்னிரெண்டாயிரத்து அறுநூத்தி இருபத்தி மூன்று கோடி ரூபாயும், பத்தொன்பது இருபது நிதியாண்டுல பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு ரூபாயும், இருபது இருபத்தி ஒன்னு கடந்த நிதியாண்டுல பதிமூன்றாயிரத்தி நானூத்தி ஏழு கோடி ரூபாயும் அந்த வரவுக்கும் செலவுக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளி என்பது ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்து வருகிறது.
அடுத்து கையெழுத்து போட்டு வந்த உதய் மின் திட்டத்தை நடைமுறைப்படுத்தலைன்னா ஒன்றிய பிஜேபி அரசு என்னென்ன நிதியுதவி சிக்கலெல்லாம் ஏற்படுத்துவாங்க அப்படின்ட்டு சட்டமன்றத்தில் தங்கமணி அவர்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கார். அதையும் பாருங்கள்.
உதய் திட்டம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தான் எடுத்துக்கொள்ளப்பட்டது. எடுத்துக்கொள்ளப்பட்டதுக்கு பின்னால் இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பாஞ்சு கோடி ரூபாய் கடனை அரசு ஏற்றுக்கொண்டது. அன்றைய தினம் இந்தியா முழுவதும் அந்த திட்டம் கொண்டு வந்தார்கள். தமிழகத்தில் நாம் கையெழுத்து போடவில்லை. கையெழுத்து போடாத காரணத்தினால் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், நீங்கள் இந்த மின்சார வாரியத்தில் இருக்கிற கடனை அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற திட்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கு எல்லாம் நிறுத்தப்படும் என்று சொன்னார்கள். அவர்கள் அந்த மத்திய அரசுடைய கொள்கை இப்பொழுது கூட ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். மாதம் கண்டால் ஒன்னாம் தேதி அன்று எல்சி கொடுக்கவில்லை என்று சொன்னால் அது தனியாருக்காக இருந்தாலும் சரி, மத்திய அரசுக்கு மட்டுமல்ல, தனியாருக்காக இருந்தாலும் வாங்கிய மின்சாரத்தை கொள்முதல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எல்சி கொடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் மின்சாரத்தை நிறுத்தி விடுவோம் என்று சொல்லியிருக்கின்றார். அதுபோக மத்திய அரசு ஒரு கொள்கையை கொண்டு வருகின்ற போது அந்த திட்டத்தில் நாம் சேருகின்ற போது அதெல்லாம் அவர் இருக்கின்ற கண்டிஷனை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை. அந்த அடிப்படையில் இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பாஞ்சு கோடி ரூபாய் ஏற்று அதற்கு பின்னால் வருகின்ற நஷ்டத்தில் அடுத்த ஆண்டிலிருந்து ஐம்பது சதவீதம்.
ஒன்றிய அரசோட நிதியுதவி சிக்கல் தொடர்பான இந்த பிபிசி செய்தியையும் பார்த்துடுங்க.
ஸோ ஒவ்வொரு ஆண்டும் இழப்பு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு, ஒவ்வொரு ஆண்டும் கடன் தொகை அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அப்படிங்கும்போது மின் வாரியங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தாங்கள் மின்சாரம் வாங்கியவங்ககிட்ட பணம் கொடுக்கறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா கடன் வாங்குவாங்க. அதற்கு பல நிறுவனங்கள் மின் வாரியங்களுக்கு கடன் கொடுக்க வென்றே இந்தியாவில் வந்து பல நிறுவனங்கள் இருக்குது. ஆர்இசி அப்படின்னு சொல்லுவாங்க, அது போன்ற பல நிறுவனங்கள் இருக்குது. அதே போல் வணிக வங்கிகள்கிட்டையும் கடன் வாங்குவாங்க. ஆனால் மத்திய அரசு என்ன சொல்லிருச்சுன்னா, ஒவ்வொரு ஆண்டும் மின் வாரியம் தன்னுடைய மின் கட்டணத்தை திருத்தி அமைக்காட்டினா மின் வாரியங்களுக்கு நீங்கள் கடன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல் மத்திய அரசின் திட்டங்களின் கீழவும் மாநில அரசுக்கு பணம் வரும். அந்த பணத்தை பெறணும்னாலும் மின் வாரியங்கள் கட்டணத்தை திருத்தி அமைக்கணும் அப்படின்னு ஒரு நிபந்தனையை விதிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் தமிழ்நாடு மின் வாரியம் தற்போது மின்கட்டண உயர்வை அறிவிச்சிருக்கு.
ஒன்றிய அரசோட நிதி வேணும்னா அவங்க சொல்கிற கண்டிஷனெல்லாம் நடைமுறைப்படுத்தணும். அதுதான் இப்போ இந்த மின்கட்டண உயர்வுக்கு காரணம். நாள்தோறும் மக்கள் நலத்திட்டங்களை நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கிற திமுக அரசு இந்த மின்கட்டண உயர்வுக்கு காரணம் இல்லை. உதய் மின் திட்டத்தை கொண்டு வந்த ஒன்றிய பிஜேபி அரசும் அதை கையெழுத்து போட்டு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்த அதிமுகவும் தான் இந்த மின்கட்டண உயர்வுக்கு காரணம். இப்படி தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எந்த ஒரு நன்மையும் கொடுக்காத அவங்க அம்மா ஜெயலலிதா அவர்களை எதிர்த்த உதய் மின் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டுட்டு வந்துட்டு என்னென்ன நாடகமெல்லாம் அதிமுக தரப்பு நடத்துகிறாங்க அப்படின்னு நீங்களே பாருங்க மக்களே. இந்தியாவோட மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டா தமிழ்நாட்டில் மின் கட்டணம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. காரணம், மக்களோட வளர்ச்சிக்கு மின்சாரம் ரொம்ப முக்கியம். அது மக்கள் நலன் விரும்பும் திமுக அரசுக்கு நல்லாவே தெரியும்.